கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னால் தளர்வாக இருக்க முடியல. ஆஃபீஸ் தான் வந்துட்டேன், பொண்டாட்டி என்ன பண்ணுவாளோ தெரியலையே. டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம், லஞ்சு கட்டி அனுப்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்களும் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. மணி 10 ஆச்சு, பிரியா இருப்பா. எப்படி நான் தளர்வாக ஆஃபீஸில் வேலை செய்யுது? ஃபோனும் வாங்கி கொடுத்துட்டேனே, நான் க்ளோன் பண்ணி வச்சுருக்கணும். ஃபோன் என்ன பண்ணால் க்ளோன் பண்ணி வச்சுக்கணும். என்ன பண்ணாலும் எனக்கு என்ன ஆகும்? ஆமாம், இந்த டெக்னாலஜி எதுக்கு வந்துருக்குது? க்ளோனிங் எதுக்கு வந்தது? ஃபோனை க்ளோன் ஏன் பண்ணணும்? நான் எங்கே வேணால் வாட்ச் பண்ணிக்கலாமா இல்லையா? இப்போ ஆஃபீஸை ஃபைலை திறந்த உடனே க்ளோன் ஞாபகம் வந்துச்சு. நம்ம தான் க்ளோன் வச்சுக்கிறோமே, ஃபோனை எடுத்து பார்ப்போன்னு. என்னால் தளர்வாக இருக்க முடியல. அப்படி தானே? ஐயோ, எப்போ பாரு செக்ஸை பேசுறதே ஒரு வேலையாக வச்சுக்கியா. என்ன பண்ணுறது? ஆம்பளையாக வந்துட்டேன், பொம்பளையாகிறாங்க. யாரை பார்த்தாலும் ஆம்பளையா பொம்பளையாக தான் இருக்குது. ஃப்ரம் ஒரு செல்லேருந்து இது வரைக்குமே என்ன தாங்கிறேன் நான். செக்ஸ் இல்லாமல் லைஃபே இல்லை. இதில் வர செக்ஸ் லைஃப்னு ஒரு சீரியல் வர பார்த்துங்கிறேன், எப்படி இருப்பேன்? எங்கள் அம்மா தனியாக ஏதோ ஒரு கிராமத்துக்கு போய் தவம் பண்ணி என்னை பெற்று வந்தாங்க. திருச்சிற்றம்பலம்ல எங்கள் அம்மா பயங்கர தவம் பண்ணாங்க, இதுமாரி ஒரு புள்ள ஒன்று ஓணுன்னு சொல்லி. அம்மா ஒரு 55 வயசுல தாடி பெருசாகி வெள்ளையாயிடணும் உட்காந்து தவம் பண்ணி என்ன வந்தாங்க. எங்கேயோ திருப்பதி போய்க்கிறாங்க, சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, மேட்ரு முடிஞ்சிட்டு இருக்குது, புள்ளையாயிட்டு இருக்கிறேன். நம்ம அப்படித்தானே? எப்படி தளர்வாக இருக்க முடியல? பிரச்சனை எங்கே? அங்கே எங்கே பார்க்குறேன்னா ஆள் ஆள் கற்றுக் கொடுத்தானுங்க. யாரை போலனா இருன்ட்டாங்க. ஒன்று சீதை மாதிரி இல்லை, இல்லைன்னா கண்ணகி மாதிரி இரு, இல்லைன்னா யாரோ ஒருத்தர் தூதர் மாதிரி இரு, யாரோ ஒருத்தர் இதை இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் அவரை மாதிரி இரு. 40 வயசுனாலும் கல்யாணம் பண்ணிக்காமல் இரு ஒருத்தன், அப்படி தானே? 18 வயசானா கல்யாணம் பண்ணிக்கோ, வயசுக்கு வரது மாதிரி தூக்கின்னு வந்துரு பிருத்திவிராஜா. இல்லை, இந்த மாதிரி பல கதைகளை நம்ம படிச்சோன்னு என்ன ஆகிட்டான்? தளர்வெல்லாம் எங்கே போச்சே? இப்போ நாயை பார்த்து ஏங்குறோம், நல்லா இருக்குதே, நம்ம நல்லா இல்லையே. யாரை பார்த்து? நாய் நல்லா இருக்குது, நானு மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. ஏன் தாலி கட்டுனா இல்லையா? கட்டுனா இல்லையா? இப்போ யாருது? அடிமை.
அவ வந்து இன்னொரு ஆளுக்கு நான் லைசன்ஸ் தான் போட்டுனுக்கிறேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த ரூமுக்குனாலும் நம்ம போகலாம், ஹோட்டல் புக் பண்ணிக்கலாம், அது பேட்ரு கிடையாது, தாலியெல்லாம் இருக்குது. கேட்டாலும் நம்ம புஸ்தகம் சொல்லிடலாம். வீட்டில் யாருன்னா எந்த பிரச்சனை இருக்குது. அவர் ஃபேஸ்புக் பக்கம்லாம் வரமாட்டார், கவலைப்பட வேண்டியது இல்லை. சாட்டிங் போயின்னு இப்போ கூட போயின்னு இருக்கும். இப்போ கூட யார் யாருக்கு எந்தெந்த லிங்க் ஆகினுக்குது யாருக்கு தெரியும். சோசியல் வந்துச்சே இல்லையா? அப்போலாம் அவர் ரொம்ப சோசியலானவருன்னுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? இப்போ அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறது இல்லை. அவர் ரொம்ப சோசியல் டைப்பு. சோசியல் டைப்னா என்ன தான்? அதாவது திருமணத்தை கடந்த ஒரு உறவு அதானே. இப்போ ஏன் தளர்வாக இருக்க முடியல? என் பிரச்சனை என்ன? இன்னமும் நான் வந்து இத்தனி முடிக்குதுன்னு எண்ணிட்ட மாதிரியும், அதில் தள்ள வரும்போது ரெண்டு முடி மட்டும் ஊந்துச்சு குறைஞ்சிச்சின்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுங்கிற மாதிரியும், எல்லாத்தையும் அக்கௌண்ட் வச்சு அக்கௌண்டபுளாக இருக்குதுன்ற மாதிரியும் நம்ம நினச்சின்னு இருக்குது. அப்படி தானே? அக்கௌண்டபுளா? என்ன அக்கௌண்டபுளாயா? என்ன புரியல எனக்கு. ஏன் நான் தளர்வா இல்லை? ஒன்று கடவுள் மேலே பாரத்தை போட்டு தளர்வா இல்லான்னு யோசிக்கிறது, கடவுள் மேலே பாரத்தை போட்டு கடவுள் பார்க்குறாரா இல்லைன்னு அவரை பார்த்துன்னு ஆமாம், சொல்லிட்டானா லட்சார்ச்சனை பண்ணா அந்த கோயிலுக்கு போய் சுற்றின்னு வந்தா, இந்த ஜோசிகார் சரி கிடையாது, அந்த ஜோசிகார் கிட்ட போனால் அவர் ஒரு தீர்வு எதனா சொல்லுவார். ஏன் நான் தளர்வா இல்லை? என்ன பிரச்சனை? நான் நிரந்தரமானவன்னு நினச்சினுக்கிறேன். நான் பொண்ணாசை மண்ணாசை புகழாசை வச்சுன்னுக்கிறேன். அதனால் என்ன ஆகிறேன் நான்? வையாபுரி என்னை வந்து மதிப்பானா? அவனை நம்ம பொட்டன்ட்டா அவன் டென்ஷன் ஆகிட்டான்னா ஆவருத்து கமெண்ட் ஏற்கனவே அதிகமாக எழுதுறானே நிறைய எழுதுவானா அப்படின்னு ஆகிட்டா என்ன ஆகிடுவேன்? கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு பேசிங்கிற பாரு. இப்போ என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? பாவம் இல்லை. வையாபுரினா எந்த வையாபுரி சொல்கிறேன்? வையாபுரிக்கு மட்டும்தான் வலிக்கும், மற்றவங்களுக்கு சிரிப்பாங்க, யாரோ ஒரு வையாபுரி மாட்டேங்கிறான்டா. கரெக்டா இல்லையா? நான் தளர்வாக இருக்க பிறந்தவன். யாருன்னா ரிஜிடாக வந்தால் யார் பிரச்சனை ஆகிட்டான்? நீங்கள் தளர்வாக இருக்கும்போது என்ன ஆக முடியுது? இல்லை, எப்பேற்பட்ட வெள்ளத்திலையும் புற்கள் என்ன பண்றது இல்லை, அடிச்சுன்னு போறது இல்லை, ஆலமரங்கள் தான் சாஞ்சிரும். நீ எவ்வளோ தூரம் ரிஜிடாகிறியோ அவ்வளோ தூரம் பாதிப்பு உனக்கு. எவ்வளோ தூரம் தளர்வாகிறியோ என்ன இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன் காற்றை வாழ்க்கொண்டு வெட்ட முடியாது? ஏன் காற்றுக்குன்னா இல்லை, ஒரு தண்ணியை கூட நீ வெட்ட முடியாது. ஆனால் அப்படி சொல்ல முடியாது, ஃப்ரீசரில் போட்டு வெட்டுருவான். தண்ணி என்ன பண்ணுருவான்? ஃப்ரீசரில் போட்டு வெட்டுருவான். காற்றை விட இன்னொரு விஷயம் இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டேன்னா கடவுள் அப்படிதான் இருக்குது, நீயும் கடவுள் மாதிரி ஆயிடுன்றாங்க. கடவுளா மாதிரி ஆகுறதுன்னா அதான், ஒன்றுமே இல்லாமல் ஆயிருது. ஒன்றுமே இல்லைன்னா உன்னை என்ன பண்ண முடியும்? காற்றை கூட என்ன பண்ணிடலாம், ஊதிடலாம். ஒன்றுமே இல்லைன்னா அவனுக்கு பேர் யாயாதி ராஜன். அவனுக்கு பேர் என்ன? யாயாராஜன். அப்படி ஒரு கதை சொல்லி வச்சுக்கிறான் மகாபாரதத்தில். யாயாதி ராஜன் கிட்ட யார் சண்டை போனாலும் தோத்துருவாங்க. ஏன்? அவருக்கு என்ன இல்லை, ஒரு கொள்கையும் கிடையாது. என்ன மாதிரி திருச்சிற்றம்பலம். நாடா அதை சொல்லாத, நான் திருச்சிற்றம்பலத்தை சொல்லினே இருப்பேன். திருச்சிற்றம்பலம் ஆமாண்டா சொல்லுவோண்டா திருச்சிற்றம்பலம். மாட்டுக்கறி சாப்பிடுவோண்டா திருச்சிற்றம்பலம். பன்னிக்கறி சாப்பிடுவோண்டா திருச்சிற்றம்பலம். எப்போ சொல்லலாம்? தளர்வா இருந்தால் தான் நீ என்ன பண்ண முடியும்? எதையுமே சந்திக்க முடியும். தளர்வு இல்லைன்னா நான் இப்படித்தான், நான் அப்படித்தான், நான் இப்படித்தான் இருக்கணும், நான் இப்படி தான் நினச்சிக்கிறேன்னா உனக்கான இடத்த உன்னால் யாராலுமே எடுத்துக்க முடியாது. Your place உந்துதான். உன் இடத்த யாராலையும் என்ன பண்ண முடியாது. நீ தான் உன் இடத்த மட்டமாக நினச்சிக்கிற, ஆனால் கடவுள் உன்ன மாதிரியே செஞ்சுக்கிறாரு. உனக்கான இடத்த யாரும் என்ன பண்ண முடியாது. நீ எவ்வளோதான் புடிச்சு வச்சாலும் உனக்கு தேவை, உன்னை விட்டு போக வேண்டியதுன்னா தான் ஆகும், போய் தான் ஆகும். எது உனக்கோ அது உனக்கு, எது உனக்கு இல்லையோ. உலகத்தில் இருக்கிற காத்தெல்லாம் உறிஞ்சலான்னு வந்துருமா என்ன? உன் லங்ஸ் அளவுக்கு தான். அதுக்கு மேலே இதில் என்ன தளர்வாக இருந்தால் என்ன பிரச்சனை? ஒரே கணத்தில் உறிஞ்சிடலான்ட்டு இதில் வர உறிஞ்சிட்டு உள்ளே வர வச்சுங்கிறது. என்னடா பூரகம் கும்பகம் ரேசகம், ஏன்டா எப்பா இது யோகன்னு போய் அங்கன்னா நீ நிம்மதியாகிறேன்னா இல்லவே இல்லை. அங்கேயும் போய் என்ன ஆயிட்டுக்கிற? சரியான மாஸ்டர் சந்திக்கிறது இல்லை நீ, சரியான குருக்கள் என்ன பண்ணுறது இல்லை, சந்திக்கிறது இல்லை. எவனா கூட்டத்தில் போய் கும்பலில் போய் நானும் எனக்கு இப்போ போகணும் அப்படிலாம் இல்லை. ரொம்ப தளர்வாக இருந்தால் எல்லாம் கிடைக்கும். உனக்கு உண்டானது உனக்கு தான். அதனால் தளர்வாக இருக்க முடியலன்றது பிரச்சனை யாருதே? எந்த நீ குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்த? இதே வையாபுரி சொல்லுவான், குழந்தையா இருக்கும்போது எவ்வளோ நான் சந்தோஷமா இருந்தனோ அதே சந்தோஷமா இருந்தேன். குழந்தையா இருக்கும்போது சந்தோஷமா இருந்தியா நீ? அது பேர் சந்தோஷமா? குழந்தையா இருந்த அவள் தான். குழந்தைக்கு தெரியுமா சந்தோஷமா இருக்கிறேன்ட்ட? குழந்தைக்கு தெரியாமல் சந்தோஷமா இருக்குது. ஞானி தெரிஞ்சு சந்தோஷமா இருக்கிறான். ரெண்டு குழந்தை எல்லாம் தெரிஞ்சுன்னு சந்தோஷமா இருக்கிற ஒரு குழந்தை, எதுவுமே தெரியாமல் சந்தோஷமா இருக்கிற குழந்தை. எந்த குழந்தை சரியே? திருச்சிற்றம்பலம். இது எல்லாம் தெரிஞ்சுன்னு சந்தோஷமா இருக்கிற குழந்தை எப்படி இருக்கணும்? சந்தோஷமா தான் இருக்கணும். ஆனால் என்ன தெரிஞ்சிருக்கணும் உனக்கு? எல்லாம் தெரிஞ்சுச்சுன்னா தளர்வாயிடுவேன். உனக்கு அரையும் குறையுமா தெரிஞ்சா அதான் உன் பிரச்சனையே. முழுசும் தெரிஞ்சிச்சானா முழுசும் உனக்கு தெரியறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ செத்து போயிடுவே, தளர்வாரு. நீ இன்னும் அவனா பெரிய காவலாளியாரு, ரெண்டு கத்தி வச்சுன்னு கூட காவல் பார்த்துன்னு என்னத்தான் ஆயிடுவே? ஒரு நாள் செத்து போயிடுவே. உன் கையில் கத்தி இருக்காது, கையே இருக்காது. அதனால் என்ன புரிஞ்சு வச்சுக்கா, உந்துல நெய்னா உலகம் எந்துல நெய்னா, உந்துல நெய்னா முடிவு எந்துல நெய்னா, தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாம் லைனா, ரொம்ப சோக்காகத்தான் போனாங்கடா லைனா லைனா லைனா, உந்துல நெய்னா உலகம் எந்துல நெய்னா, உந்துல நெய்னா முடிவு எந்துல நெய்னா. திருச்சிற்றம்பலம். புரியுதா உங்களுக்கு? எதுவும் எந்த இல்லைன்னா நான் எப்படி இருக்கலாம்? என்னை பார்த்து கற்றுக்க. நானா இது மேடை ரொம்ப லோக்கலாக பேசுகிற என்ன மாட்டுறது என்ன உனக்கு எனக்கு என்ன பெரிய விஷயம், நான் வீட்டில் பேசிக்கிறேன், நீ சேரில் பேசிக்கிறேன்றான். பேசுகிறே விஷயம் தெரியணும்ல, பரவாயில்லன்ற நான். பேசு, சந்தோஷமா இரு, கொண்டாட்டமாக இரு. இல்லை மேடை ஏறினோடனே ஏன் ஃபியர் ஆச்சு? நல்லா பேசணுன்ற எண்ணம் தான். ஏன் தளர்வா இல்லை? என்ன பேசணுமோ அதை பேசு. ஏன் நல்லா பேசணும்? நல்லா ஏன் பேசணும்? என்ன பேசுனேன்? நல்லா கேட்குற வேலை அவங்க வேலை. நல்லா பேசணும் மட்டும் கேட்டுற போதா என்ன? நான் அழகாக போட்டு வச்சுருக்கேன் பொறுப்பு துருப்புலேயே பெரிய ஆளுங்க அறிவாளிங்கெல்லாம் பார்க்காதீங்கன்ட்டு. 1,21,000 பேர் கிட்டத்தட்ட நெருங்குறாங்க. இவங்கெல்லாம் அறிவாளிங்க இல்லையா அப்படின்னா அர்த்தம்? அது அப்படி கிடையாது. திமிரு இல்லாத தளர்வாக இருக்கிறவங்க மட்டும்தான் என்ன ஆவார்? உள்ளா திமிரு இருந்தால் என்ன ஆவார்? வரமாட்டார். அப்படிதானே? திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்காக கூட்டம் வரலாம். நாராயணன் சொன்னா நம்மால் இல்லைன்னு நினச்சிடுவார். புரியுதா என்ன சொல்கிறது? அப்போது பிரச்சனை அங்கே நம்மளுது இல்லை. நான் ரொம்ப தளர்வாக இருப்பேன்னு யார் முடிவு பண்ணா? நான் தான் அப்படி நினச்சிட்டிங்கன்னா எப்படி இருக்கலாம்? ரொம்ப தளர்வாக இருக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.